செங்கல்பட்டு மாவட்டத்துல கனமழை பெஞ்சாலும் கூட ஏரிகள் வந்து நீரின்றி வறண்டு தான் கிடக்குது. கிட்டத்தட்ட 80% ஏரிகள் நீரின்றி வறண்டு கிடக்கிறது. ஒரு கிரிக்கெட் மைதானங்களா இருக்கு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அங்க ஏரிகள் வந்து முழுமையா தூர்வாராததான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சமூக ஆர்வலர்கள்லாம் கவலை தெரிவித்திருக்கிறார்கள். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே வந்து ஊரக வளர்ச்சித்துறை சார்பில் வந்து இதற்காக வந்து ஏப்ரல்லே வந்து அரசு வந்து இதுக்கு பரிந்துரை செய்திருக்காங்க. கிட்டத்தட்ட 200 ஏரிகளை வந்து தூர்வாருவதற்காக 16.1 கோடி ரூபாய் இதுக்காக ஒதுக்கியும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம என்ன பண்றாங்க, ஏப்ரல் 16ஆம் தேதியிலேயே இதுக்காக டெண்டர்லாம் போட்டு திருப்போரூர் ஒன்றியத்துல இருக்கக்கூடிய தையூர் ஏரியில பூமி பூஜையோட வேலையெல்லாம் தொடங்கும் அப்படின்னாங்க. அது போல பல ஊர்கள்ல இதே போல பூமி பூஜை போடப்பட்டிருக்கு, தூர்வாடுற வேலை தொடங்கும்னு சொல்லிட்டு. ஆனா இப்படி போட்ட இடங்கள்ல எதுலையுமே வந்து அந்த பூஜை போட்டதோட சரி, அதுக்கப்புறம் எந்த ஒரு தூர்வாரும் வேலை எதுவுமே நடக்கவே இல்லை. அதனால என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னா, மழை வந்து நல்ல மழை பெஞ்சதுக்கு அப்புறமும் கூட இவ்வளோ தண்ணி வந்து ஸ்டோரேஜ் ஆகாம எல்லா தண்ணியும் வேஸ்டா போச்சு. அதனால வந்து வெறும் வந்து கொஞ்சம் ஏரிகள்ல தான் இப்ப நீர் நிரம்பி இருக்கு. இதுக்கு வந்து ஒரு உதாரணமா நம்ம வந்து ஒரு சான்றோட சொல்லணும் அப்படின்னு சொன்னா, ஊனமாஞ்சேரியில சித்தேரி ஏரி இருக்கு. அது வந்து இப்ப பாத்தீங்கன்னா இப்ப கூட வந்து பாருங்க மாசடைஞ்ச நிலையில தான் இருக்கு. 10% கூட அந்த ஏரி வந்து நீர் நிரம்பல. அதனால 200 ஏரிகள்ல வந்து தூர்வாரியதா சொல்ற கணக்குங்கிறது வெறும் பொய் கணக்கு தான் அப்படின்னு இப்ப சொல்லியிருக்காங்க.
இதை ரெண்டு இதுல பார்க்கணும். கூவத்தை சரி பண்றேன்னு சொல்லி முதலைய காட்டி தின்ன கூட்டம். அதனால ஏரி நீர்நிலைகளை வைத்து திருட்டு கணக்கு எழுதுறது, வீராணத்துல திருடியது. இதில் வந்து எப்படின்னா தண்ணியில இவங்க கொஞ்சம் எந்த தண்ணியிலும், அது டாஸ்மாக் தண்ணி ஆனாலும் கள்ளுச்சாராய கடையை திறந்து விட்ட தண்ணி ஆனாலும், தண்ணினாலே திமுகவுக்கு அது ஒரு தனி அவங்களோட டொமைன் அது. அதனால நம்ம வந்து அந்த விஷயத்துல வந்து அவங்கள முடியாது. எல்லா இடத்திலும் பூமி பூஜை நடந்தது, ஆனா எந்த இடத்துலயும் வேலை நடக்கல. அப்ப இது ஊழல் அப்படின்னு நீங்க சொல்லலாம். இல்ல நடந்ததுன்னு முடிஞ்சு போச்சு ஃபைலு, நமக்கு தெரியாது. ஆனா இதுல இன்னொரு ஒரு ஆஸ்பெக்டும் இருக்கு. இந்த பல இடங்கள்ல என்ன அப்படின்னா இந்த ஏரிக்காக காசு ஒதுக்குவாங்க. ஆனா பொதுவா அந்த இடத்துல வந்து பிற்காலத்துல அந்த ஏரியை ஆக்கிரமிப்பதற்கான ஒரு சதியும் நடக்கும். இது திமுக ஆட்சிகள்ல, திராவிட ஆட்சிகள் அதிமுக ஆனாலும் சரி, இதுல ரொம்ப இது ஒரு சின்ன உதாரணம் நான் சொல்றேன். இந்த மெட்ராஸ்ல இந்த பூந்தமல்லியிலிருந்து இந்த பக்கம் இந்த இது வரும், இந்த கூவமாறு. இந்த பார்த்தீங்கன்னா அந்த கூவம் ஆற்ற ஒட்டி எல்லாம் இந்த தண்ணி நிறைய வரும். இந்த ஒவ்வொரு வெள்ளக்காடு இதுலேயும் வெள்ளக்காடாகும்.
வெள்ளக்காடு ஆகும்போது ஐயோ மழை அதிகம் போயிடுச்சு. அப்புறம் இங்கதான் ஒரு ரைமிங்ல பேசுற மேயரெல்லாம் கூட வச்சுக்கிட்டு இருக்காங்களே, ரெயின் என்னாச்சுன்னா ட்ரெயின் ஆயிடும்னு.
ட்ரெயின்.
அதுக்கப்புறம் இப்போ என்ன சொன்னாங்க, 14 சென்டிமீட்டருக்கு போனான்னா மெட்ராஸ் தாங்காதுன்னு அந்த அம்மாவே சொல்லுது. அது போன இதுல என்ன சொல்லுச்சு, எவ்வளவு இது பண்ணாலும் ஒன்றும் ஆகாது, நாங்கள் 4000 லட்சம் கோடி ரூபாய் செலவு பண்ணிட்டோம்னது. ஸோ அதனால வந்து இந்த மாதிரி கணக்கு சொல்லி ஏமாத்துறதுங்கக்கூடியது அவளுக்கு ரொம்ப வாடிக்கையான விஷயம். அப்ப இந்த கூவமாறு வரக்கூடியது நான் ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, இப்ப நீங்க அங்க வந்தே அப்படின்னா இந்த கூவத்தோட சிஸ்டம் இங்க பாத்தீங்கன்னா அங்க நிறைய ஏரிகள் உண்டு. இந்த பக்கம் கடம்பத்தூர் ஏரி, அதுக்கு அந்த பக்கம் இன்னொரு ஏரி, அது ரெண்டுக்கு இடையில கசவநல்லாத்தூர் ஏரின்னு ஒண்ணு உண்டு. இந்த கசவநல்லாத்தூர் ஏரியை பத்தி நான் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி, ஏதோ 10-15 நாள் முன்னாடி ஏதோ ஒரு பேப்பர்ல படிச்சேன். அது ஏதோ ஒரு நகர், அந்த நகருக்குள்ள வந்து தண்ணி பிரச்சனை, தண்ணி தேங்குகிறது அப்படின்னு ஒரு இது. என்ன வேடிக்கை அப்படின்னு சொன்னா, அந்த கசவநல்லாத்தூர் ஏரி இருக்குல்ல, அத பூவை மூர்த்திங்கக்கூடிய பேர்ல அதை வந்து ஆக்கிரமிச்சு அதுல ஒரு கட்டிப்புட்டான். கட்டினதுக்கு அப்புறம் என்ன ஆகுறது அப்படின்னு சொன்னா, அந்த இதுல வரக்கூடிய தண்ணி, அந்த கூவம் ஆத்துல வர்ற தண்ணிய ஏரிக்கு போறதுக்கு எதனா கால் இருக்கும், இவனா கால் அடைச்சு விட்டுறது. இந்த மெட்ராஸ் அதிகமா வந்து இந்த சைட்ல, அதாவது இந்த கூவம் ஆத்துக்கரையோட நிறைய இன்னைக்கு தண்ணிக்குள்ள போகுதுக்கு காரணம் அந்த கசவநல்லாத்தூர் ஏரி. தயவுசெய்து இந்த நியூஸை பார்க்கக்கூடிய ஏதாவது பிடபிள்யூல நியாயமா இந்த நாடு உருப்படணும்னு நினைக்கக்கூடிய யாராவது வேணா அந்த இடத்துல போய் பாருங்க. ஏதோ ஒரு பூவை மூர்த்தி ஏதோ ஒரு நகர்னு ஒரு போர்டை போட்டு வச்சிருக்கான்னு. இப்ப என்னடான்னு அதுக்கு அடுத்த பக்கத்துல வந்து கடம்பத்தூர் ஏரி வருது. அந்த கடம்பத்தூர் ஏரிக்கரிலையும் இப்ப ஆக்கிரமிப்பு வர தொடங்கியாச்சு. இதெல்லாம் ஆரம்ப காலத்துல நடந்த ஆக்கிரமிப்பு. இப்ப அவன் அங்கங்க தண்ணியை தடுத்து இது பண்ணி, இப்ப என்ன வேடிக்கை என்னன்னா, இந்த மழை வரும்போது கடம்பத்தூர் ஏரிக்கு இவங்க போகக்கூடியது எல்லாத்தையும் பிளாக் பண்ணியாச்சு வழிய. இங்க என்னடான்னா மாட வீதி அம்புட்டும் தண்ணி கடம்பத்தூர்ல ஆக்கிரமிச்சவன் சௌரியமா இருக்கான். இந்த தைஷான்னு ஒண்ணு இருக்கு, இந்த ஐஏஎஸ் ஆபீசர்ஸுக்கு குடியிருப்புன்னு ஒண்ணு, அது பக்கத்துல ஒரு பெரிய ஏரி இருந்தது. இப்போ அதே காணல. ஆனா ஒரு வேடிக்கை எப்படி யோசிச்சு பாருங்க. இப்ப கசவநல்லாத்தூர் ஏரிக்கு மேல அந்த கலெக்டர் நடவடிக்கை எடுக்கும்போது அவர் எந்த வீட்டுல இருந்து கிளம்பி போவார் ஆபீஸுக்கு? தைஷால தானே தங்கி இருப்பாரு. அப்ப அவர் கையெழுத்து போடுவாரு. அவரே ஏரியில என்ன உட்கார்ந்து இருக்காரு. ஸோ அதனால இந்த ஏரிகள்ல வந்து இன்னைக்கு ஏதோ பணம் ஒதுக்கி இருக்கான், இன்னைக்கு அங்க மராமத்து பணிகள் நடக்கவில்லை, இதில் முறைகேடா இல்லைன்னா வேறதான் காரணத்தினால் தடுக்கப்பட்டதா, இது ஒரு ஆஸ்பெக்ட். ஆனா இது எல்லாத்துக்கும் பின்னாடி இன்னொரு ஆஸ்பெக்ட் என்ன இருக்கு அப்படின்னா, இந்த மாதிரி நாளைக்கு அதை ஆட்டை போடுவதற்கு. ஏன்னா நீர்பிடிப்பு பகுதியில முன்னாடி 10 வருஷத்துக்கு மேல அந்த இடத்துல தண்ணி இல்லாம இருந்தாச்சுன்னா அதை பயன்படுத்தப்படாதுன்னு இருந்தது. அந்த இடத்துல தண்ணி தங்காமல் இருந்தாச்சுன்னா பட்டா போட்டு கொடுக்கலாம்னு அதை சட்டத்தை திருத்தினது யாருன்னா கருணாநிதி. அதனால இந்த ஏரியை ஆக்குபை பண்றதுக்கு இதெல்லாம் ஒரு வழியாக வந்து திமுக பயன்படுத்துவதுங்கிறது காலங்காலமாக நடந்திருக்கிறது.
ஆனா இன்னைக்கு இவ்வளவு மழை பெஞ்சிருச்சு, செங்கல்பட்டுல எல்லாம் மழை இருந்தது, தண்ணி தங்கல, வருத்தப்பட்டு எல்லாரும் சொல்றாங்க, நியாயம். ஆனா நீங்க இதை வந்து சாதாரணமாக அதோட இன்லெட் அவுட்லெட் எங்கெங்கெல்லாம் அடைபட்டிருக்குன்னு நீங்க மொத்த சிஸ்டத்தையும் நீங்க நடந்து, ஏன்னா பல சிஸ்டம் நான் இந்த மாதிரி நடந்து பார்த்துருக்கேன். திருவள்ளூர் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டத்துல எப்படியெல்லாம் அது ஆக்கிரமிக்கப்பட்டிருக்குன்னு எல்லாம் பார்த்துருக்கேன். ஸோ அதனால இது வந்து அந்த பணம் என்பதற்கும் அப்பாற்பட்டு ஒரு தொலைநோக்கு சிந்தனையுடன் நடக்கக்கூடிய ஒரு கொள்ளையும் இதில் உள்ளடங்கி இருக்கிறது. எப்படி முதல்ல வந்ததோ அந்த மாதிரி. அதனால காலம் காலமாக இந்த மாதிரி நடக்கக்கூடிய ஊழல்கள் ஒரு லெவலுக்கு அப்புறம் இது என்ன ஆகும் அப்படின்னா மக்கள் மத்தியில ஒரு பெரிய கோபத்தை உண்டாக்கும். அப்போ எதிர்கட்சியிலையும் நல்லவர்கள் இல்லை, இல்லைன்னா வல்லவர்கள் இல்லை அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வருதுன்னு வைங்க. இதை நாளைக்கு இந்த நக்சல் பயங்கரவாதிகள் பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கும். இது தமிழகத்துக்கு நல்லதில்லை. அதனால இந்த ஊழலாட்சி ஒழியணுங்கக்கூடியது அரசியல் மாற்றத்திற்கானது மட்டுமில்லை, தமிழகத்தின் பாதுகாப்பும் இதில் அடங்கி இருக்கிறதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.